ராணுவ வீரன் செத்தால் நிவாரணம் கொடுப்பதற்கு நிதி இல்லை என கூறும் அரசு கள்ளச்சாராயத்தில் செத்தவர்களுக்கு ரூபாய் 10 லட்சம் நிவாரணம் கொடுப்பதாக சாமானியன் ஒருவர் கொந்தளித்து வெளியிட்ட வீடியோ வைரலாகி வருகிறது.
ஒரு தனி நபர் சாராயம் காய்ச்சி வித்தா அது கள்ள சாராயம், அரசாங்கமே காய்ச்சி வித்தா அது நல்ல சாராயம். அப்படித்தானே? பாதுகாப்பு படையில நாட்டை பாதுகாக்கிறதுக்காக தான் உயிரை இழந்துறதவன் செத்து பாடி எங்க தூக்கிக்கிட்டு வந்தா அவனுக்கு 3 லட்சம் கொடுக்கறதுக்கு 4 லட்சம் கொடுக்கறதுக்கு நிதி இல்ல, மயிறு இல்ல, மம்புட்டி இல்லங்கிறது. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு மட்டும் 10 லட்சம். யாரு அப்ப விட்டு காசு? முதல்வர் நிவாரண நிதியில இருந்து கொடுக்கறேன்னு அறிக்கை கொடுக்கறிய, வெக்கமா இல்ல? முதல்வர் நிவாரண நிதி யாருக்காக ஏற்படுத்தப்பட்டது? பொதுமக்களுக்கு ஒரு பேரிடர் காலங்கள்ல உதவி செய்யறதுக்கு, பொதுமக்களை காப்பாத்துறதுக்கு. அது பொதுமக்களுக்கு சொந்தமான பணம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.